அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியின் ராணிப்பேட்டை மனிதரின் பணிவான வணக்கத்தைச் சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களின் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் கடகராசியில் பிறந்த நண்பர்களே என்னடா சொல்ல போகிறாரு ஜோதிசர் வந்தோன்ன வருத்தமாக சொல்ல போகிறாரா நல்லது சொல்ல போகிறாரா சந்தோஷமாக ஏதாவது செய்ய சொல்லுவாரா அப்படின்னு ஆவலோடு இருக்கக்கூடிய கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் அரவணைச்சு செல்லக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் எப்போதுமே பத்து பேர் இருக்கீங்கன்னா அதில் ஒரு கடகராசிக்காரால் அந்த கடகராசிக்காரன் எல்லாரையும் பார்த்துப்பான்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு கடகராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடக்குது அஷ்டமசனி நடக்கிறதுனால உங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கலாம் கண்டிப்பாக கால்வலி முட்டு வலி இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் மருத்துவ செலவுகள் இருக்கும் மன சஞ்சலங்கள் இருக்கும் இப்போ ரெண்டு பசங்க இருக்காங்க ஒரு பசங்க எப்படி இருக்காங்களே ஒரு பசங்க இப்படி இல்லையே நம்மளை அவங்க வச்சுக்கலையே அடிக்கடி மாத்துறாங்களேங்கிற கஷ்டங்கள் இருக்கலாம் யாராவது குடும்பத்தை உறவினர்களுடைய வருத்தங்கள் இருக்கலாம் நம்மளுக்கு யாரும் முன்னுரிமை கொடுக்கல நம்ம பேச்சு எடுபடலையேங்கிற வருத்தம் இருக்கலாம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம ரெண்டு எதிரியை சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம் சீக்கிரத்தில் குரு பேச்சுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு எதிரியை சமாளிக்கிற மாதிரி வந்துடும் நமக்கு ஒன்று நல்ல காலம் பிறகு கொஞ்சம் காலம்தான் இந்த அஷ்டம சனியில் பாதி போயிடுச்சு ஓரளவுக்கு ஓரளவுக்கு இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி குரு அப்புறம் பார்த்திங்கன்னா குருவும் சனி இல்லை சரியில்லை சனியும் சரியில்லை இப்போதைக்கு குரு பேர்ச்சி வந்தார்னா அவரும் உங்களுக்கு ஆதரவாக வந்துடுறாரு அப்போ உங்களுக்கு பலம் கூடும் ஏன்னா சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது கண்டிப்பாக சுப நிகழ்ச்சியில் கலந்துப்பீங்க பங்காளி விஷயத்தை கலந்துப்பீங்க நீங்கள் செய்யக்கூடிய வெளிநாடுகளுக்கு வேலை ட்ரை பண்ணால் உடனடியாக கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் வேலை செய்கிற இடத்துல வந்தால் தனியார் துறையோட இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்பாங்க இத்தனை உங்கள் பேச்சை யாரும் காது கொடுத்து கேட்குறதில்ல அதுவே மன வருத்தமாக இருந்தது நீங்கள் மனசில் கஷ்டம் இருந்தாலே உடம்பு சரியில்லாமல் போயிடும் மன அந்த மாதிரி உங்களுக்கு மன கஷ்டமும் உடல் ரீதியாக உள்ள கஷ்டமும் இருக்குது உடல் ரீதியாக உள்ள கஷ்டம் எதனால் வந்ததுன்னா மன கஷ்டத்தினால் வந்தது மன கஷ்டம் எதனால் வந்ததுன்னு கால கிரகங்களுடைய அடிப்படையில் அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்க வேண்டிதான் அதனால் இந்த சூழ்நிலைகளை தாண்டி இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற சூழ்நிலையை நீங்கள் உணரணும் நமக்குன்னு ஒரு நேரம் வரும் அது காலக்கிட்ட நெருங்கி வந்துடுச்சு எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் கஷ்டம் வராது மாறி மாறி தான் வரும் எல்லோரும் ஒரே நேரத்தில் பிறந்ததில்ல ஒரே வயத்துலேயும் பிறந்ததில்லை அப்படி இருக்கும்போது நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் வருதா அப்படின்னு கடகராசிக்காரன் நினைக்கிறாங்க உங்களுக்கு ஈர்க்கக்கூடிய பொருளை யாரு காமிச்சாலும் விளம்பரங்களை நம்பி ஏமாறாதீங்க அதிகமான ஒரு உருவாக தரேன் இதில் முதலீடு செய்யணும் சொன்னால் ஏற்றுக்காதீங்க அது ஈர்க்கிற மாதிரி தெரிஞ்சு கடைசியில் கஷ்டத்தை கொடுக்கும் நமக்கு செய்யக்கூடிய கடமைகளை உங்களுக்கு சக்திக்கு ஏற்றவாறு என்ன செய்கிறீங்களோ அதை செஞ்சுட்டு வாங்க குரு அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய பாதியில் அட்வான்ஸ் கட்டி இருந்ததை ரிஸ்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் வீட்டை சுப நிகழ்ச்சிகள் மங்களவாதிகள் ஏற்படும் பொண்ணுக்கு வரன் பார்த்துருந்தீங்கன்னா கல்யாண நிகழ்ச்சிகள் ஏற்படுக்கும் நிச்சயதார்த்தத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த அதுக்கு உண்டான சூழ்நிலைலாம் ஏற்படுறதுக்கு இந்த நாட்களுக்கு தான் இந்த பங்குனி மாதம் தாண்டிச்சு இருபதுக்கு அப்புறம் பின்பகுதியில் பார்த்திங்கன்னா எல்லோரும் நீங்கள் ஜாதத்தை எடுத்துக்கிட்டா கூட கடை கடன் ரிவர்ஸ் ரிட்டர்ன் வரும் அதனால் இப்போ வரைக்கும் உங்களுக்கு பதில் வராது பொண்ணுக்கு பையன் தேடினாலும் சரி பையனுக்கு பொண்ணு தேடினாலும் சரி பதில் வராமல் இருக்கும் ஒரு ரிலேஷனஸ் இருக்கும் இதெல்லாம் வந்து இந்த ப மாதத்தினுடைய பின்பகுதியில் உங்களுக்கு விடை கிடைக்க ஆரம்பிச்சிடும் அதனால் நீங்கள் எதுவும் கஷ்டப்பட தேவையில்லை மனசில் சஞ்சரப்பட தேவையில்லை நல்ல ஒளிமயமான எதிர்காலம் இதுவும் கடந்து போகுன்ற மனதை உறுதிப்படுத்திக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள் சனிக்கிழமையில் நவகிர கோவில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எல்ல தீபம் ஏற்றி முடிஞ்ச அளவு நல்லெண்ணெயை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எள்ளால் ஆனது தான் நல்லெண்ணெய் அதனால் அதை கொடுக்கும்போது உங்களுக்கு கோவிலில் தீபம் எரியும்போது உங்களுடைய மனசு குளிர்ச்சியாகி உங்களுக்கு நல்ல வீட்டில் சுபகணிச்சிகள் நடத்துகிறதுக்கும் கால்வெளியெல்லாம் குறையிறதுக்கும் எல்லா விதத்துலேயுமே மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும் சந்தோஷமான செய்திகள் காதில் கிடைக்கும் அதனால் எல்லா வகையிலும் உறவினர்கள்லேருந்து இருந்து எல்லாருமே இப்போ இருக்கிற நிலை மாறி நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கான காலம் நெருங்கி வந்துடுச்சு அஷ்டம சனி காலத்தில் ஒரு ஆறு மாதம் உங்களுக்கு மகரத்தில் வந்து போயிடுச்சு அதனால் வந்து உங்களுக்கு சனியினுடைய தாக்கம் குறைஞ்சிது அது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் இப்போது இன்னும் ஒரு கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் குரு ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குரு உங்களுக்கு ஆதரவாக வர்றதுனால இப்போ குருவும் சரியில்லை சனியும் சரியில்லை அதனால் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகளுக்கான காரணம் இதுக்கெல்லாம் தாண்டி நம்முடைய உடல் உபாதைகள்லாம் இருக்குது இப்போதைக்கு உடல் உபாதைகள் கண்டிப்பாக இருக்குது இந்த உபாதைகள்லாம் நமக்கு போய்டும் அதுக்கு காரணம் நாள் கணக்கில் சரியாயிடும் மாதத்தினுடைய பின்பகுதியிலேருந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எல்லாம் ரிலீவ் ஆகிடும் அதனால் இது இப்படி நிரந்தரமாக நமக்கு இப்படி இருக்குமோங்கிற பயம் நமக்கு வேண்டாம் இது தற்கா இதுவும் கடந்து போகும்ன்ற சூழ்நிலையை தைரியமாக இருங்க பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள் சனிக்கை மேலே தீபம் ஏற்றி அந்த கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க நீங்கள் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு சனியினுடைய தாக்கத்தை குறைக்கும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபடும் போது எல்லாமே ஆகிடும் அந்த சனியினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு தான் பலம் ஒன்று விநாயகர் ஒன்று ஆஞ்சநேயர் இது ரெண்டுத்தையும் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கனாலே பாதி பிரச்சனை குறையும் இந்த உபாதைகள்லேருந்து வெளில வந்துடுவீங்க நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது மாணவ மாணவிகளுக்கு நல்ல மாற்றம் கொடுக்கும் இந்த மாதத்தினுடைய பின்பகுதியிலேருந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதம்தான் எக்ஸாம் நடக்கிறதுக்கான தேர்வுகள் நடக்கும் அதுக்குள்ளே குருவும் அது நல்ல இடத்துக்கு வரும்போது மதிப்பெண்கள் குறையாது வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்க அதிகம் நல்ல வாய்ப்புகள் உண்டு உருவாகிடும் உங்களுடைய பேச்சை உயர் அதிகாரிகள் கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் வியாபாரத்தில் இந்த குழப்பங்கள்லாம் நீங்கி பங்குதாரர்களுடைய எல்லாம் இல்லாமல் இருக்குது இப்போது இதெல்லாம் சரியாகிடும் பங்குதாரர்களை தடிப்பாக பேசாமலும் வார்த்தைகளை கொட்டாமல் எதுவும் அமைதி காத்து கூடுமான வரைக்கும் பேசாமல் இருந்தாலே பாதிக்காரத்தை சரிச்சிக்கலாம் நீங்கள் ஃபோனில் பேசும்போது நீங்கள் கவனமாக பேசணும் அந்த அஷ்டமிஷனு தாக்கம் இருக்கிற வரைக்கும் நம்ம ஏதாவது போய் ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகிடும் அதனால் பங்குதாரர்கள்ட்ட நமக்கு மனக்கஷ்டத்தை கஷ்டத்தை உருவாக்குறதுக்கோ பெரிய இடத்துக்கோ வாய்ப்புகள் ஏற்பட உண்டு அதனால் தயவுசெய்து நீங்கள் இந்த கொஞ்சம் காலத்துக்கு தன்னடக்கமாகவும் இருங்க குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும் வியாபாரமாக இருக்கட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி மன சஞ்சரங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும் பசங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு கடகராசியில் பிறந்த வயதில் முதிர்ந்தவர்கள் அதாவது ஐம்பத்தஞ்சு வயசு வந்து அஷ்டம சனி இருக்கும்போது வீட்டில் கவனமாக இருக்கணும் ஏன்னா அந்த அஷ்டம சனி நடக்கும்போது சில பொருள்களை இழக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு நீங்கள் செயினை பாத்ரூமில் குளிச்சுட்டு கையிட்டு வச்சுட்டு வந்தேன் வேலைக்காரியை சந்தேகப்படுறதோ அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வாய்ப்பு கொடுக்காம நம்ம பொருளை ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது கவனமாக இருக்கிறதோ மற்றவங்களை கூட்டிகிட்டு போகிறதோ அதுமாரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லது வீடை கூட்டும்போது வீட்டில் கவனமாக அதிகமான பொருள் வேல்யூ உள்ள பொருளை வீட்டில் வைக்காமல் இருக்கிறது சிறப்பு இந்த அசம்சனை முடிகிற வரைக்கும் அதனால் உங்களை கடகராசியை பொறுத்த வரைக்கும் பங்குனி மாதத்தினுடைய பின்பகுதியில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் நான் குறுகிய குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு குரு பேசுறதுக்கு அப்புறம் சிறப்பான அம்சங்கள் கிடைக்கும் இப்போவே உங்களுக்கு பங்குனி மாதம் பின்பகுதியிலே வெளிநாடுகளுக்கிட்ட வேலை தேடுபவர்களுக்கு கூட வேலை கிடைத்திடும் வெளிநாடு போகணும் ஏற்கனவே நேர்காணல் முடிஞ்சிடுச்சுன்னா இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும் அதுமாரி கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம் யாரும் ரிப்ளை கொடுக்கவே இல்லை பதிலே வரலை அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் பதினஞ்சேதிலேருந்து ரிப்ளை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த நல்ல ஜாதகம் வந்துருச்சு இதை ப்ரொசீட் பண்ணுங்கள் நீங்கள் கேட்டால் வாங்கி வச்சுட்டு அப்படியே இருப்பாங்க இப்போ அப்படி இல்லை ஏன்னா அந்த குருவுடைய சுபகிரகர் வந்தால் தான் உங்களுக்கு சுபகாரியங்களை நடத்துறதுக்கு உண்டான யோகித அம்சம் வரும் அதனால் அதான் இருக்கிறதுனால உங்களுக்கு டிலே ஆனதுக்கான காரணம் தாம் நீங்கள் என்னடாது நான் அழகிறேன் எவ்வளோ ஜாதகம் பார்க்குறது பொண்ணு கல்யாணம் பண்ண முடியல முதல்ல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுப்போம் அதை செஞ்சு நடத்ததுக்கு உண்டான யோகிதாம்சம் நமக்கு இருக்கணும் இல்லையா அந்த யோகிதாம் அம்சம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு கடகராசிக்காரர்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி அதை செய்ய செஞ்சு வைக்கக்கூடிய அப்பாவாக இருந்தாலும் சரி அதை தலைமையை செய்யக்கூடியவருக்கும் அந்த குருபலம் இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படி பார்க்கும்போது கடகராசிக்கு பங்குனி மாத பின்பகுதியிலே நல்ல மாற்றத்தை கொடுத்து உங்களுடைய எண்ணங்களை ஈடேறு செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் எடுத்துட்டா நவகிர கோவிலில் போய் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள் நல்லெண்ண தானமாக அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுங்க தீபம் அங்கே எரிய எரிய எப்படி ஒரு இடத்துல சுச்சு போட்டால் மூணாவது ரூம் மாடை லைட் எரியுதோ நீங்கள் அங்கே தீபம் எரிஞ்சதுன்னே உங்கள் வீடு சுபிஷமாக இருக்கும் உங்கள் மனசு உள்ள காரியங்கள்லாம் குளிர்ச்சியாகி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அதே போல் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த கால்வெளிலேருந்து எல்லா மாற்றத்தையும் முகத்தில் ஒரு தேஜஸ் கிடைக்கும் உங்கள் பேச்சை யாரும் கேட்காதவங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க இத்தனை நாளாக கேட்கலை கேட்க போகிறதும் இல்லை இனிமேல் தான் கேட்பாங்க பங்குனி மாதம் தேதிக்கு மேலே உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு வேல்யூ கேட்டுருக்கோம் அவர் சொல்லிட்டாரு அவர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க இத்தனை அவர் சொன்னது யாரும் வீட்டில் ஒரு வயசான அம்மா கடகராசியில் இருந்தால் கூட அந்த பேரை பிசங்க ஒன்று சொன்னால் விட கேட்காது போமா உங்கள் வேறு வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து இடம் மாறும் உங்கள் வேல்யூ எப்போ வருமோ அப்போ தானே வர முடியும் அதுக்கு உண்டான சூழல் தானே வருது அதனால் நமக்கு கடகராசி இப்போதுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள் மன சஞ்சலப்பட வேண்டாம் உங்களுடைய கஷ்டம் நிரந்தரமானதில்லை கடவுள் எத்தனை நாளைக்கு தான் ஒருத்தருக்கே கஷ்டத்தை கொடுப்பார் அவர் வேறு இடத்துக்கு போகணும் இல்லையோ அதனால ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி தான் அந்த கருமா தான் கஷ்டங்கள் மாறும் கிரகத்து மூலமாக மாறும்போது நமக்கு உகந்த நேரம் இது இல்லை அதே சமயத்தில் அதுக்கு உண்டான வெளிச்சங்கள் வர்றதற்கு இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது உங்களுடைய பேச்சு எடுபடும் எடுக்கக்கூடிய காரியங்கள் விடுபடும் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள முடியும் வேலையில்லாதக்கு வேலையும் வியாபாரிகளுக்கு வியாபார வர்த்தகத்தில் நல்ல மாற்றத்தையும் வர வேண்டிய வசூல் ரொம்ப நாளாக வராமல் இருந்தது யாரோ ஒருத்தர் முப்பது லட்சம் கொடுக்கணும் ஒருத்தர் இருபது லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவங்க பாருங்கள் அதெல்லாம் மனசு மாறி பாற்பாட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த கடகராசி நேரர்களுக்கு வரும் என்பதில் எந்தவிதமான மாற்றமில்லை சுபம்